மதுரை அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தை மாற்றம் செய்யப்பட்டதாக கூறி உறவினர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரை சமயநல்லூர் அருகே திருவாயநல்லூர் பகுதியைச் சேர்ந்த ராமன் என்பவரது மனைவி பாண்டிச்செல்வி பிரசவத்திற்காக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அவருக்கு ஆண் குழந்தை பிறந்தது என்று கூறிய செவிலியர் பின்னர் பெண் குழந்தைதான் பிறந்தது என மாற்றி கூறியதாக கூறப்படுகின்றது. இதனால் சந்தேகமடைந்த பாண்டிச்செல்வியின் உறவினர்கள் மருத்துவமனை முன்புள்ள காவல் நிலையம் முன்பாக முற்றுகையில் ஈடுபட்டனர். பாண்டிச்செல்விக்கு பிறந்த குழந்தை மாற்றப்பட்டிருப்பதாக கூறி காவல்துறையினரிடம் அவர்கள் புகார் அளித்துள்ளனர்.
துணி எடுத்து வைமான்னு சொல்ல, சரின்னு நான் துணி எடுத்து வச்சுக்கிட்டே நிற்கிறேன். இந்த கேட்டில் வருவாங்க வருவாங்க, இவங்க இந்த கேட்டு வழி வராம அப்படி போயிட்டாங்க. நேரம் இந்த கேட்டு வழி வரல, அப்படியே போயிட்டாங்க. வேற பக்கம் வேற வழி வருது, அங்கிட்டு போயிட்டாங்க. திரும்பி அந்த பொம்பளை வேற துணியை எடுத்து அந்த பொம்பளை பிள்ளைய வச்சு மூடி இந்த இப்படி வச்சு இந்தம்மா வந்தா பேத்தி வரதுக்கு மனுஷன் என்னம்மா இப்போ ஆம்பளை பிள்ளைன்னா நீ பேத்தின்ற, எனக்கு பிள்ளையா வேணாமான்ட்டு நான் அழுதுக்கு, ஏன் நீ என்ன மெண்டல் மாதிரி பேசுறடி, ஏடி பாரு பொம்பளை பிள்ளை என்னம்மா இப்போ என்னம்மா பேசுற, உன்னை கொண்டு உள்ளே வச்சு புரியுமே, ஏவா என்ன உள்ள வைக்கிற, என்ன எனக்கு உள்ள வைக்கிற, நீ ஆம்பளை பிள்ளைன்னு ஏமா நீ பொம்பளை பிள்ளை மாத்துற, நீ போய் எங்கேயோ சொல்லிட்டுன்னு நம்ம பைக்கெட்டில் இருக்கிற அழுதுகிட்டு வந்துட்டேன். நான் என் மகளை ஆப்ரேஷன் தேட்டரில் கிடந்தா அழுதுகிட்டு வெளியே வந்தது இங்கே கத்துனேன். இங்கே இருந்த அந்த போலீஸ்காரங்க சொன்னாங்க, நான் கேட்டு கொடுக்கணும்னு போனாங்க.